மச்சானுக்கு அச்சாரந்தான் உண்டாயிவ கண்ணாலதான் சந்தோஷமா மாலை மாத்தலாம். இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
அடி, நான் மட்டும் போனா எதுவும் வம்பு ஆகி போயிடும். என் வீட்டுக்காரர் அப்புறம் என்னை சும்மா விடுவாள? வாங்க, என்ன ஏதுன்னு எல்லாரும் போய் கேட்பான். எல்லாம் போய் கூட்டத்தோட குறைந்தவா கேட்டா தானே சரி விட்டு வரான். வாங்கடி. அடியலா நீ வர போறீங்களா இல்லையா? அடி, அவளுக்கு பிள்ளைகளுக்கு பேல்றதையும் மோல்றதையும் அள்ளி போடுறதுக்கு நம்ம வேணாம். இதுக்கு மட்டும் நம்ம தேவைப்பட மாட்டோமா? என்ன ஏதுன்னு இன்னைக்கு கேட்டு போறோம். ரெண்டுல உன்னை பார்த்து போறோம். வாங்க முடிவீங்களா? நான் இருக்கேன். என்னடி நெட்டு, இந்த தவளை கொஞ்சம் பானை அடிச்சு போடுவானோ?
ம் ஒன்றும் முடியாது. அவன் ஒரு வெத்து பேசுடி. ஹஹே, என்ன கம்பு இங்கிட்டு திரும்புது? பானை அந்த பக்கம் இருக்குது. இந்த இந்த கண்ணு தெரியாம அடிச்சேன் ஆட்டோவில் பொது அப்படி இப்படி அதை கதை விட்டுக்கிட்டு இருந்தேன்னு வை, கம்பை வாங்கிட்டு உச்சந்தலையிலே போட்டு போடுவேன், சாத்தி போடுவேன், ஓடி போயிறாங்கிட்டு. ஆளை பாரு.
நிறுத்துங்க மட்டி, எல்லாத்தையும் நிறுத்துங்க, ஆட்டையும் நிப்பாட்டுங்க. நிறுத்த போறீங்களா இல்லையா முடி? நாங்க தான் முடி, நாங்க எல்லாத்தையும் நிறுத்த போறீங்களா இல்லையா முடி? இப்ப ம் இப்ப உங்களுக்கு என்ன வேணும்? ஏன் அப்படி நிப்பாட்ட சொல்றீங்க? இப்ப உங்களுக்கு என்ன வேணும்? பெரிய வீரர் சூரருங்கிற மாதிரி வீராங்கனையெல்லாம் வந்து நிப்பாட்டு நிப்பாட்டுன்னு சொல்லி போராட்டம் பண்றீங்களா? இப்ப என்ன வேணும்னு கேட்டேன். ஓரம் பண்ணிட்டு ஆட்டத்தை வேடிக்கை பாப்பியலா? நிப்பாட்டு நிப்பாட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு வையி. ம் ஆளுகளை பாருங்கடா எப்படி வந்திருக்காங்கன்னு போராட்டம் போராட்டம் பண்ற ஆளுகளை பத்தியா? அது என்ன முடி, இன்னைக்கு நீங்க குமரி குட்டியெல்லாம் ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு தெரிஞ்சு என்ன? நாங்க பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாங்களும் குமரியெல்லாம் அந்த ஊருக்கு கட்டிட்டு வந்து வாக்கப்பட்டு வந்து அப்படி அழுக்கு குழுக்குன்னு தெரிஞ்சவளுக்கு தாமடி. நீங்களா ஆட்டையை விளையாடுறிய, பரிசை வாங்கிக்கிறீங்க, எங்களை சேர்த்துக்க மாட்டேங்கிறீங்க. அப்ப நாங்க என்னத்துக்கு? நாங்களும் இந்த ஊருக்கு அரிய தானே முடி. கண்ணு தெரியாம காது எங்கனாலும் அந்த குடத்தை உடைக்க முடியுமா? கண்ணை கட்டிக்கிட்டு தெரிய முடியுமா? என்ன உங்களுக்கு ஏத்த விளையாட்டா வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்களும் என்னடி சொம்பியல் அடி? கேளுங்க முடி, ஏன்டி வேடிக்கை வந்துக்கிட்டு இருக்கவங்க? ஏன் வாயே கேளுங்கடி அவள்கிட்ட. அந்த காலத்துல அப்படியே ஆட்டணும் குளுக்கணும் நிமிக்கணும்ங்கிறீல்ல, அப்ப இப்ப வயசாயிடுச்சுல, உட்காந்து ஓரமா உட்காந்து வேடிக்கை கேட்க வேண்டியதுதானே? அதெல்லாம் முடியாத முடி. நாங்க ஏன் முடி ஓரம் சேரமா உட்காரணும்? அப்படிலாம் உட்கார அவசியம் இல்லை. என்ன சொல்றிய? ஒண்ணு ஆட்டையை எல்லாத்தையும் நிப்பாட்டி கலைங்க, இல்ல எங்களுக்கு போட்டியை வச்சு பரசா கொடுங்க. என்னடி சொல்றிய?
என்னடி வேணா ரோசு, நம்ம கமிட்டி நம்மளுக்கு எதிராக குரல்லாம் எழுப்பி போராட்டம் பண்ண வந்திருக்குதுங்க. அதுவும் உன் வீட்டில் உள்ள ஆளு.
இரு, என் வீட்டு கிளவி எதையோ தூண்டி விட்டு கூட்டிட்டு வந்திருக்கு. தண்ணி பேசுங்க, அதுகளை சமாளிக்க முடியாது. இப்ப என்ன, உங்க எல்லாருக்கும் விளையாட்டு போட்டியில கலந்துக்கறணும், பரிசு கொடுக்கணும், அப்படித்தானே? உங்களுக்கு ஏத்த மாதிரி விளையாட்டு வைக்கணும், அப்படித்தானே? வச்சு போடுவோம். செத்த ஓரமா உட்காருங்க. அதனால போட்டி இல்ல பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. நல்ல பொம்பளையில அமைதியா ஓரமா இருக்கணும். உங்களுக்கு வைப்போம்னா வைப்பேன், அப்படித்தேன். பயந்து தாளுக பயந்து தாளுக. நான் குரலை வசதி பேசினா என் வீட்டுக்காரி அரண்டு உருண்டு பயந்து வருவாடியோ. ஆமா முடியே, அமைதியா ஊமத்தனமா போனோம்னா கிடைக்குமா எதுவும்? நம்மளுக்குள்ளதுக்கு நம்ம தாண்டி குரலை கொடுக்கணும். நம்ம எப்போதுமே குறுப்பா சேர்ந்து இருந்தோம்னா எதையும் சாதிக்கலாம் முடியலோ.
அடிய வளரசா, என்னடி புதுசு புதுசாக கண்டுபிடிச்சு தொலைகிறிய? இந்த கொக்கோ கிக்கோ, இந்த தண்ணி அள்ளி ஊத்துறது, ஸ்பூனு, லெமனு, சம்பிங்கு அப்படி இப்படின்னு வச்சாவது நல்லா குதூகலமாக இருக்கும். என்ன நீ கண்ணை கட்டி விட்டு புதுசு புதுசாக எங்கேருந்து தாண்டி இதெல்லாம் கண்டுபிடிப்ப?
அடியே பக்கி, இந்த பெருசு கழுத கட்டையில வச்சுட்டு நம்ம ஊருக்குள்ள என்ன பண்ண சொல்ற? ஓடி ஆடி விளையாட முடியலையா? அதனால என்ன விளையாட்டு மண்டையில வைக்கிறியே? ஸ்பூனை வாய்க்குள்ள வச்சுட்டு எங்களால நடக்க முடியுமா? தண்ணி எங்களால ஊத்த முடியுமா? அப்படி இப்படின்னு வேர்ப்பேத்திக்கிட்டு இருக்குதுங்க. அதனால பொங்கலுக்கு இந்த பாரம்பரியம் விளையாடுத்தானே, அதுல என்னடி குமரியெல்லாம் சேர்ந்து குதூகலமா குதிக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு குரூப் வேற. அதுதான் பொங்கல் இதுல சாமியும் ஆட் பண்ணி சேர்த்துக்கிட்டாச்சு. ஓடு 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 ஓடு, போ போ போ, சும்மா கேட்டுக்கிட்டே இருக்க கூடாது. நேரா போறேன், மீனாட்சி அம்மன் நெத்தியில வந்து பூ பொட்டை வச்சுட்டே நீ நீ தான் வின்னர். போ போ போ, நிக்காம போடு ஓடுன்னு. ம், பக்கின்னு அசையாம நிக்கிறா. ஏண்டி நெட்டு, இதுக்கு முன்னாடி வீட்டுல உள்ள சாமி போட்டவெல்லாம் தொடச்சு கிடச்சு எதுவும் போட்டுக்கிட்டுலாம் வச்சு பழக்கம் இருக்கா? அடியே நெட்டுக்குட்டி, அவ கிடக்குறா சும்மா கிண்டலும் நக்கலும் தான் அவளுக்கு தெரியும். நீ வாமடி, தைரியமா வா, அக்கா நிக்கிறேன் வா, நீ நேரா ஓடியாந்து வை வா.
என் தெய்வமே, என் செல்லமாக்காவே சொல்லி போச்சு. என் செல்லப்பிள்ளை அங்கே தான் நிற்கிற, அப்படியே சவுண்டு கொடுத்துட்டே இருப்பியா? உன் வாய்ஸை கால்குலேட் பண்ணி அப்படியே நான் வந்து வச்சு போடுவேனா? ஆ வரவா?
வரவே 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 அங்கனே எல்லாம் அசையாம நிக்குது. போ போ, அப்ப அடுத்த அந்த போட்டியாளர்கள்லாம் இருக்காங்கல்ல, நேரம் ஆகுதுல, போடி போ. அப்படிதான் அப்படிதான், போடி போடி போடி. வேப்பிலை வேப்பிலை வெக்கலியம்மன் வேப்பிலை, கத்தி போல் வேப்பிலை காளியம்மன் வேப்பிலை, இடி போல் வேப்பிலை ஈஸ்வரியின் வேப்பிலை, தாயி மகமாயி கருமாரி அம்மா. போடி, நிக்காம போ. பாட்டு பாடல, பக்தி பரவசத்தோட போடினாவே போக முடியும். அம்மனை மனசுல நினைச்சுக்க, அங்கங்க பராக்கு பார்க்கணும்னு நினைக்காம.
ம் ஏதோ மட்டுப்படுது, ஏதோ தட்டுப்படுது. ம் கரெக்டாக வைக்கிறேனா? வைக்கவா? One two three. ஆத்தா தாயே மகமாயி.
வைக்கவா வைக்கவான்னு அப்புறம் எதுக்குதான் போட்டி? உன் மனசுக்கு வைக்கணும்னு தோணுச்சுன்னா எங்கேயோ வையி, வையி வச்சுட்டு அவ்வளவு ஆட்டைய முடி.
கரெக்டாக வச்சனா? அப்படி போடு. கரெக்டாக வச்சுட்டேனா? ஆத்தா தாயே மகமாயி, தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. எனக்கு ஒரு நல்ல வழியை விடு ஆத்தா.
கண்ணை திறந்து பாரு பக்கி, நீ வச்சது ஆத்தாவுக்கு இல்ல, அன்னதானத்துக்கு சமைக்க வந்த அண்ணாமலை அண்ணனுக்கு பாரு.
ஆ என்னது?
நெட்டு நல்லாவே அடிச்சுக்கிட்டு இருக்கேன். தென்னை மரத்துக்கு பெயிண்ட் அடிச்ச மாதிரி வழுக்க முடியல பெயிண்ட் அடிச்சுட்டு இருக்கேன்.
யோ ஆளை பரவாயில்ல, நான் தான் வைக்க வரல. கொஞ்சம் தள்ளி பின்னாடி போயிருக்கலாம்ல. இல்லை ஏப்பா ஏமா ஏமான்னு ஏதாவது சவுண்டு விட்டு விட்டுருக்கலாம்ல, சுதாரிச்சிருப்பில்ல. ஆளை பாரு ஆளை. ஏய் பல்ல பேத்து போடுவேன். ஏன் இப்போ நக்கல் அடிக்கிற? ஏன் இப்போ சிரிக்கிறேன்னு கேட்குறேன். நீங்கள் எப்படி வைக்க போறீங்க? நாங்கள் பார்க்கத்தான் போகிறோம். உன் பக்தி பரவசத்தை. வா நீ அடுத்து வா, யார் மூஞ்சில் அடிக்கிறேன் நானும் பார்க்குறேன்.
நெட்டு, கொஞ்சம் நீ ஜெயிச்சானா நான் ஜெயிச்சானா, கொஞ்சம் லேசு வாசா லூசு கீசா கட்ட வேண்டியதானே? ஏன்டி இப்படி இருக்கிற? அடி அடியே இருக்கிறடி, ரொம்ப இருக்காம கொஞ்சம் லேசா விடுடி.
ம் கண்ணில் போட்டு கட்டினா இருட்டாதான் இருக்கும். அப்போ எங்களுக்கு மட்டும் கலர் கலராக தெரிஞ்சிச்சு. என்ன என்ன இருக்கு இருக்குனே. அதெல்லாம் போட்டின்னு வந்துட்டா சொந்தம் இல்லை, பந்தம் இல்லை, ஃப்ரெண்டு இல்லை, ஒன்றும் இல்லை. அதெல்லாம் போ. என்னென்ன பேச்சு பேசுறேனே, போடி போய் வச்சு வை வை இப்போ போய் போ போ.
அடி நெட்டு எருமை, மூச்சு விட முடியலடி. மூக்கை சேர்த்தா கட்டுவாங்க.
ம் மூக்கெல்லாம் தனியாக தான் முட்டிக்கிட்டு இருக்கு. மூக்குக்கும் கண்ணுக்கு பிரச்சனை இல்லாமல் தான் கட்டியிருக்கேன். எப்படி அவுக்குறேன்னு நான் பார்த்துக்கிறேன். அதெல்லாம் லூஸ் ஈஸ் வராதே. அவுத்தாலும் ரெண்டு நாளைக்கு கண்ணு தெரியாது. போ பாப்பா போ போ போ. யோ மைக் செட்டு, என்ன நீ வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க? போய் பாட்டை போடியா பாட்டை.
என்னடி வெள்ளத்தாயி இவளுக்கு புதுசு புதுசா கொண்டுட்டு வராளுங்க. ஹேமே, நம்ம தான் ஓடி ஆடி விளையாட முடியாதுன்னு சொன்னா கண்ணை கட்டி விட்டாளுங்கன்னா என்னத்த பண்றதா? என்னடி உன் மருமகாரி வச்சிருவாளா நெத்தியில போட்டு ஆத்தா ஆத்தா நெத்தியில? அடி பாடி பாடி மாட்டாச்சி. அவ கிழிச்சா அவ கிழிச்ச போற மாட்டா. நல்ல நிலையிலேயே கண்ணு நல்லா இருக்கும் போதே நான் நடக்க தெரியாது, தத்தா புத்தான்னு எதிரிட்டு கிடப்ப. இவ கண்ணை கட்டிக்கிட்டு போய் போட்டல வச்சிடறாங்கல்ல, கிழிச்சு புறவாக பார்க்கத்தேன் போகுது. அடி பாடி ஒரு நல்ல நான் பெரிய நாளையிலேயே மே வேலை பார்த்துக்கிட்டு கிளவி சாமி படத்தை தொடச்சிரு பொட்டை வச்சிருன்னு என்ன வேலை ஏ வந்த பொங்கலுக்கு கூட நாட்டே பத்தியா கையில குங்குமம் ஒட்டி இருக்கிறதே. அவ ஒரு பட்ட சாமி படத்தை தொடச்சு நான் போட்டு வச்சு நான் கிளீன் பண்ண வேண்டி அவ வச்சு சமைய கட்ட விட்டு அசர மாட்டா. இவ போய் கரெக்டா ஆத்தனத்தில வச்சு போடுவாங்கல்ல, பார்க்கத்தே போகுது இவங்களுதே. ஆடு சண்டாளத்தனமே, ஒரு பெரிய மனசிய நல்ல நான் பெரிய நாளுக்கு இப்படித்தே வேலை வாங்குவாள. ஊருப்பட்ட வேலையை அப்ப நீ தான் வீட்டுல அரைச்சு போட்டு செய்கிறியா? அவ ஊருக்குள்ள என்னமோ சொல்லிக்கிட்டு திரியுறா. ஏம்மா என் வீட்டு கிளவிய நான் உட்கார வச்சு சோறு போடுறோம்னு அவ கரெக்டா தான் சொல்லுறா. ஊர்ல உள்ளவங்க எல்லாரும் அப்புறம் உட்கார வச்சு சோறு போடாம நிக்க வச்சா சோறு வர்றாங்க. அவ கூறு கட்டத்தனமா சொல்றானா, நீங்களும் கூறு கட்டத்தனமா புரிஞ்சுக்கிறங்க. பாரு இப்ப என்ன நடக்க போகுதுன்னு பாரு. அடி ஆத்தே, இம்புட்டு வசையா இருக்கா உன் வீட்டுல? அவளை பராக்கு பார்க்காம வா வான்னு சொல்லிவிட்டு நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? வாடி வளரசா வா வா.
எக்கா இங்க பாருக்கா, கடுப்பாய் போயிருவேன் கடுப்பு. வா வா வான்னு என்னை மட்டும் ஒரு டைம் சொல்லிவிட்டு அவளுக்கு எத்தனை டைம் சொல்லிக்கிட்டு இருக்க? சப்போர்ட் பண்றீங்களா? சப்போர்ட்டு பேசாம வாயை மூடிக்கிட்டு நிக்கணும். எந்த சிக்னலும் கொடுக்கக்கூடாது சொல்லிவிட்டேன். யோ மைக் செட், உனக்கு எத்தனை தடவை சொல்றது? பாட்டை போட்டு தொலையா நீ வேற.
நெட்டு பாட்டு பாட்டு அப்படி சொல்லிட்டு ஒரு மாதிரியா வருது.
என்ன ஒரு மாதிரியா வருது? எனக்கு அப்படியே தலை கிரு கிரு சுத்துற மாதிரி தான் வந்துச்சு. விட்டியா? விடலையில. அதெல்லாம் பாட்டு போடிக்கிட்டு தான் இருக்கும். நீ போ. பாட்டு ஆஃப் பண்ணிவிட்டா பக்கத்துல உள்ள சிக்னல் சவுண்டை கேட்டு அக்கா சிக்னல் கொடுக்க நீ போயிடலான்னு பாக்குறியோ? அதெல்லாம் முடியவே முடியாது. போ.
அத்தா தாயே, என்ன தள்ளாடுற மனரசா வா. என்ன ஒரு மாதிரியா பண்ணிக்கிட்டே நிக்கிறவ? ஐயே ஆமாத்தா. ஐயே நெட்டவள்ளி, அடி பாட்டு அப்படி சொல்லிட்டு ஒரு மாதிரி ஆகுற. சொல்லுபடி.
எக்கா இது பக்தி பரவசம் உள்ள விளையாட்டு. சாமி பாட்டு ஓட்டாதான் ஒரு நல்லா ஒரு எனர்ஜெட்டிக்கா ஒரு பூஸ்டா இருக்கும்க்கா. நிச்சயமா இருக்க உனக்கு ஒன்றும் தெரியாது.
என்ன பண்ணுறா? என்னது இது? அடிய வெள்ளை கை என்னது நன்னதுன்னு ஆத்தா வந்து இறங்கிட்டாடி உன் மருமக மேல. ஆத்தா வந்துட்டாடியோ. ஐயா வாடி, அடியே நெட்டுக்குட்டி வேடிக்கை தான் பாப்பா இவ. வந்து கண்ணை கண்ணை கண் கண்ணை கட்ட அவரு முடி வந்து இந்த குங்குமத்தை கொட்டிட போற வந்து புட்டி முடி பிடிக்க முடியாடி வாடி. மகராசா ஆத்தா குங்கும தட்டைங்கிற கையில தாத்தா.
ஆ, நெசத்துக்கு தான் சொல்லுதுகளா? கண்ணை தானே கட்டி விட்டோம். ஒருவேளை ஜெயிக்கிறதுக்கு எதுக்கும் ஐடியா போடுறாளோ ஒரு தட்டுக்கும் தாம்பழத்துக்கும்? இல்லையே, நம்ம வனரோசா சாமி விஷயத்துலலாம் அப்படி விளையாட மாட்டலே. சாமிக்கு கட்டுப்பட்டு பயந்தவளாச்சே. நெசத்துக்கு தான் சாமி வந்துருச்சோ? அடா ஆமா, உண்மையிலே பக்தி பரவசம் நம்ம வனரோசா. உண்மையிலே சாமி வந்துருச்சையா.
என்னையவே கண்ணை கட்டி என்னையவே கண்ணை கட்டி விளையாட்டு காமிக்கிறீங்களோடி. அடியே நெட்டுக்குட்டி வந்து கண்ணா புறமுடி உன்னையவே ஆத்தா சொல்லுது கண்ணை கவுறமுடி. வாடி மன்னிப்பு கேளுடி, ஒடியாடி வாடி, காலில் விழுடி வாடி, காலில் விழுந்து ஆத்தா தாயே மன்னிச்சிருன்னு சொல்லுடி வாடி.
அக்கா, நான் என்ன தப்புக்கா பண்ணேன்? மன்னிப்பு கேட்க சொல்றேன். சாமி படத்துல போய் பொட்டு வைக்கிறது தானக்கா. அந்த மூணு தப்பு பண்ணலையே, நல்ல பக்தியான விளையாட்டு தானக்கா. கண்ணை கட்டி விட்டு என்னென்னமோ பண்றோம், சாமி நெத்தியில பொட்டு வைக்கிற விளையாட்டு தானே. சரி வனரோசா, சாரிடி சாரி.
எல்லாரும் விலகி போங்க, தள்ளுங்க. ஆத்தா தாயே மகமாயி மாரியாத்தா, ஆத்தா கரெக்டா அருள் வந்து கரெக்டா வச்சு போட்டாலே. ஆத்தா நீயே வந்து இறங்கி உன் நெத்தியில வைக்க வச்சுட்டியா. நல்லா இருக்கணும், ஊரு நல்லா இருக்கணும், உலகம் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் தை பிறந்தா வழி பிறக்கணும், ஒரு வழியை விடுடி ஆத்தா. அடியே நெட்டு ஒடியாமடி, நக்கல் பண்றதுக்கு கிண்டல் பண்றதுக்குலாம் ஒடியாருவா. ஒடியாந்த கண்ணை கட்ட அவுக்குறியா இல்லையா பண்ணி? கண்ணை கட்ட அவுத்திருந்தா குடத்துல தண்ணி இருக்கு, டம்ளர்ல மோந்துட்டு ஒடியா ஒடியா, மய கேட்க வந்துட போதுவா.
ஆத்தாடி ஆத்தோ, கரெக்டாக போய் நெத்தி பொட்டுலேயே வச்சு விட்டாளே. சாமி வந்து வனரோசா கண்ணை திறந்து கரெக்டாக வச்சு போ வச்சு பிடிச்சோ. ஆத்தா தாயே மகமாயி, நான் உன் கண்ணை எதையும் கட்டலை, என் பரண்டு வனரோசா கண்ணை மட்டும்தான் கட்டுனேன். தப்பு இப்போ பண்ணியிருந்தா கணத்தில் போட்டுக்கிறேன் அத்தா, மன்னிச்சிரு அத்தா.
மீனாட்சி அம்மா தாயே, என் வீட்டுக்காரி வீட்டுல போட்டுக்கிட்டுலாம் ஒழுங்கா வைக்க மாட்டா கொல்ல மாட்டா, என்னைய வேலை ஏவுவாருன்னு சொன்னேன். அவ அவர்கிட்ட நீ அருள் இறங்கி நீ கொண்டுட்டு போய் வைப்பாயின்னு நான் பார்த்துட்டேன், உன் அருளை பார்த்துட்டேன் ஆத்தா. நான் தப்பா எப்ப பேசியிருந்தா என்னை மன்னிச்சிருடி தாயி. அடியே என் வீட்டுக்காரி, நீ தாடி ஜெயிச்சு புட்ட இந்த போட்டியில, ஆத்தா உன்னைய ஜெயிக்க வச்ச புட்டாடி. என் வீட்டு மகாலட்சுமி, என் வீட்டு மீனாட்சி அம்மா தாயை எந்திரிடி, கண்ணை மொழியிடி.
ம் ஏ டோரமடத்தோ, இம்புட்டு நேரம் அந்த மொட்டையாத்தாட்ட என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்? அவளை பத்தி நக்கல் அடிச்சு கிண்டல் பத்தி குசு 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 மந்திரம் போட்டுக்கிட்டு இருந்தேன். சாமி வந்தோன்னா உடனே வந்து சரண்டர் ஆயிட்ட பத்தியா? ஆஹா.
இவ ஒருத்தி என்னத்த பேசி போறாங்க? சும்மா நாங்க ஏதோ விளையாட்டுக்கு பேசிக்கிட்டு இருந்தோம். இருந்தாலும் என் வீட்டு கொலை தெய்வம், என் வீட்டு குளத்தை காக்க வந்தவ, அவளை ஏதாவது சொல்லுவோமா பேசுவோமா? ஆடியே ஏன் ஆத்தா அப்படியே இருக்கணும், நல்லா இருக்கணும், மேல ஆளுக்கெல்லாம் நல்லா சீக்கு சரங்கு இல்லாம நல்லா இருக்கணும்னு எனக்கு துண்ணூறு பூசி விட்டுரு, வாரலோட துண்ணூறு போட்டு விட்டுரு. அவ ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பா அந்த வள்ளிக்குடிக்கு வேலை எத்தவரை. ஐத்தே அவ கிடக்குற அவ ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பா. அதெல்லாம் பாசம் இல்லாம இருப்பாங்கல்ல. மரும நம்மள ஊர்பட்ட பாசம் வச்சிருக்கா சின்ன ஐத்தே. அந்த கையை பிடிங்க ஐத்தே, மெதுவா தூக்குவான். பா பா மெதுவா எந்திரி முட்டி, மெதுவா எந்திரி, அங்கிட்டு ஓரமா போயிருவான். பா
பா பானா பச்சை பிள்ளையா வர்றதுக்கு கையை பிடிச்சி தூக்கணும். அவன் மயக்கத்துல இருக்கா, கையை பிடிச்சி தூக்கணும். மாத்தோ கையை பிடிச்சி தூக்கு, தெம்பு இருக்கா?
ஆத்தாடி பாத்துமா பாத்து வனரசா, மெதுவாடி மெதுவா எந்திரி, மெதுவா ம் மெதுவா மெதுவா. அடி செல்லம்மா, தலை முடியாம பாரு, பிரிச்சு பரட்டி ஆட்டம் கிடக்குது. அதை அள்ளி முடிச்சு அள்ளி முடிச்சு விடு, கட்டி விடு. அடியே என் வீட்டுக்காரி ஆத்தா ஆத்தா ஒண்ணும் இல்லடி ஆத்தா, ஒண்ணும் இல்லை, பய பயப்படாதே. விளையாண்டுக்கிட்டு இருக்கும் போது உனக்கு சாமி வந்துருச்சு, அருள் வந்துருச்சு, சாப்பிடுத்தேன், வேற ஒண்ணும் இல்ல, பயப்படாம எந்திரி வா. ஏன் நெட்டு பெரிய மனுஷனால தூக்க கொள்ள முடியல முடி. வா முடி வா வா. இந்த செம்பா பொடி முதல்ல, இந்த செம்பா புடிச்சிட்டு வந்து தூக்க ஓடி அவத்த கையை போடுவா. அட எங்கத்த இந்த ஆம்பளையில மாமாவையும் காணாங்க ஆயிட்டே சுருளி தம்பிங்க தான் நின்றா இருந்தாங்க. ஆளை காணாம சாமி வந்ததான் நேரம் ஒடியாந்து பிடிச்சிருப்பாங்க. பொண்டாட்டி ஆட விடுறதுக்கு என்னமோ ஏதுன்னு ஒடியாந்துருப்பாங்க. ஆளை காணா தம்பியே.